விவசாயிகளுடைய குறைகள் தெரியவில்லை, விவசாயிகளுடைய கஷ்டம் புரியவில்லை. அதனை வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட மக்களோடு, பாதிக்கப்பட்ட விவசாயிகளோடு tamilnadu வைகை விவசாய சங்கம் இந்த கோரிக்கையை முன்னெடுத்து செல்கிறது.
ஐந்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ராமநாதபுரம் மாவட்ட வைகை பாசன சங்கம் சார்பில் தண்ணீரின்றி காய்ந்த மிளகாய் நெல்மணிகளுடன் போராட்டம் நடைபெற்றது.
ஆறாயிரம் பேரை திரட்டி முதுகுளத்தூர் தாலுகா ஆபீஸை முற்றுகையிட்டோம். அப்போதைய காவல்துறை கண்காணிப்பாளர் ஐயா அவர்கள் தலைமையில் வந்த டீம் உடனடியாக உங்களுக்கு நிவாரணம் தந்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு பெரியவங்களும் நம்பணும். நான் இங்கே கடனை அவங்க உழைத்த அந்த வருமானத்தை இந்த முதுகுளத்தூர் பகுதி மக்களுக்கு யார் தருவா? அரசு அதிகாரி தர்றாங்களா? இல்ல வேறு யார் தர்றா?
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை, கடலாடி, கமுதி, முதுகுளத்தூர் பகுதிகளில் பருவம் தவறி பெய்த மழை மற்றும் நோயினால் பாதிக்கப்பட்ட மிளகாய் மற்றும் நெல் பயிர்களால் விவசாயிகள் மிகவும் பாதிப்புக்கு உட்பட்டுள்ளனர். எனவே விவசாயிகளின் நலன் கருதி ஏக்கருக்கு நெல் பயிருக்கு இருபத்தைந்து ஆயிரம் ரூபாய் இழப்பீடாக அரசு வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்ட வைகை பாசன விவசாய சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத் தலைவர் பாக்கியநாதன் தலைமை தாங்கினார். ராமநாதபுரம் மாவட்ட விவசாயிகள் கூட்டுறவு வங்கியில் வாங்கிய விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது மழையால் அழிந்த மிளகாய் செடிகளுடன் கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
தற்போது பெய்த பருவம் தவறி மழையினால நெல்லும் அழிஞ்சு போச்சு, மிளகாயும் அழிஞ்சு போச்சு, சிறுதானியம் அழிஞ்சு போச்சு. எனவே பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசாங்கம் ஏக்கர் நெல்லிற்கு இருபத்தி ஐயாயிரமும் மிளகாய்க்கு ஏக்கருக்கு ஐம்பதாயிரம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி மத்திய மாநில அரசுடைய கவனத்தை பெறும் வகையில் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியரை முற்றுகையிடுகிறோம்.
எந்தெந்த பகுதியில் இந்த மாதிரி நடந்திருக்கு?
ராமநாதபுரம் மாவட்டத்தில் மொத்தம் கடலாடி, கமுதி, முதுகுளத்தூர், திருவாடனை எழுபத்தி ஐயாயிரம் ஹெக்டேர் பாதிப்பு. தமிழக அரசிற்கு இது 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 குறித்து பல்வேறு சிறப்பு கவன ஆர்ப்பாட்டம் நடத்திவிட்டோம். கண்டும் காணாமல் இருக்கிறது. விவசாயிகளுடைய குறைகள் தெரியவில்லை, விவசாயிகளுடைய கஷ்டம் புரியவில்லை. அதனை வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட மக்களோடு, பாதிக்கப்பட்ட விவசாயிகளோடு tamilnadu வைகை விவசாய சங்கம் இந்த கோரிக்கையை முன்னெடுத்து செல்கிறது.